பார்த்தாயா, வந்தடைந்து விட்டால் சிவசங்கராபுரி கோட்டை.
ஆ ஏய்
இந்த சிவசங்கராபுரி கோட்டைக்கு இனி முதல் இந்த ஜெயமதோ சுரனே போற்ற வேண்டும்.
ஆ ஆ ஆமாய்யா.
ஐயால் கொஞ்சம் வழிவிட்டு சொல்றா.
ஆ இந்த சிவசாகரன் கோட்டை அரசாட்சி செய்யக்கூடிய ஜெயமதாசூரன் வாழ்க வாழ்க. விடிகால வரைக்கும் நீ முடிய சூட்டவோ முடியாது போல.
என்னடா சாமா வச்சாமா ஏண்டா டேய் ஏண்டா ஏய் பார்த்தாயா, மணிமுடி சூட்டுகின்ற நேரத்திலே நாராயணா.
எடுக்கும் போதெல்லாம் எடுக்கும் போதே அபசகுணமா இருக்குது. பாத்தியா? எடுக்கும் போதே அபசகுணமா இருக்குது. ஆ என்ன பார்த்தாயா? ஆ ஏங்க எப்பவுமே ஒத்த பூணூல் போட்டவன் எதிர்க்க வந்தாக்கா எந்த காரியமும் உருப்படாதீங்க.
டேய் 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 தாய் அத்துதான் எங்கடா வந்தா?
வந்தா தாலி அடிச்சான் பாருங்க, வந்தா தாலி அடிச்சான் பாருங்க.
ஏண்டா வழி தாடுத்தா வந்தா தாய் அக்கத்தான்.
வந்தான்னு சொன்னா ஆ ஆ
ஜெயமதாசுரா, ஆவேசம் வேண்டாம். உன் நன்மைக்காக நான் எடுத்துரைத்தேன் மணிமுடி சூட்ட வேண்டும் என்று.
அடே, நன்மையை மறுபடியும் உரைக்கிறாயா?
உண்மைதான்.
ஆமா.
இந்த மணிமுடி சிரசிலே தரிக்க வேண்டும் என்றால் உன்னிடத்திலே அனைத்து பலங்களும் உண்டு.
அடே,
உன்னைதான். உன்னை மிஞ்சின இந்த ஈரேழு 14 உலகங்களிலும் எவருமே கிடையாது.
கிடையாது.
அப்படி இருந்த பொழுதும் உன்னிடத்திலே ஒரே ஒரு சிறிய குறை இருக்கின்றது. சிறிய குறை.
இந்த சிவசக்கராபுரி கோட்டையில் சிறிய குறை, இந்த ஜெயமுதாசூரனிடம் சிறிய குறை இருக்கிறது உரை
உண்மைதான். இந்த நவரத்தினம் பொருந்திய மணிமகுடம் உன் சிரசை அலங்கரிக்க வேண்டும் என்றால்
அலங்கரிக்க வேண்டும் என்றால்
உன்னிடத்திலே அனைத்து வளங்களும் இருக்கின்றது.
ஆமா.
ஆனால் தவ வலிமை இல்லை.
11:30 மணிக்கு வந்தாம்பா. 11:30 மணிக்கு வந்து நம்ம வீட்டுல கொல்லி வச்சான்.
ஏப்பா,
வெடிகால வரைக்கும் எத்தனை வீடு பச்சின்னு எரியுமோ?
நாராயண நாராயணா.
ஏ நாரதர் கூறும் வார்த்தை நன்மையில் முடியும் என்று உரைப்பார்கள்.
ஆ
உண்மை உண்மை
ஆமாங்க.
அப்படி இருக்க
உண்மை உண்மை உண்மை.
ஆ ஆ
ஏ பார்த்தாயா, அனைத்து வளங்களும் இருக்கின்றது, ஆனால் தவ பலம் மட்டுமில்லை என்று கூறுகிறார்.
ஆ ஓஹோ, எல்லா பலமும் இருக்குது, தவம் இல்லை.
தவபலத்தை பெற்றுவிட்டால் நீங்கள் கூறிய பிரகாரம் இந்த 33 கோடி தேவர்கள் அனைவரும் உமக்கே அடிமை என்று கூறுகிறார்கள்.
ஆ உங்களை மிஞ்சது யாரும் உலகத்துல கிடையாது. ஆ
தேவர்கள் சூழ்ச்சி செய்வார்கள், பல சக்திகள் வளங்கள் பெற்றவர்கள்.
ஆமாம்
ஆனால் உன்னிடத்திலே உடல் வலிமை இருப்புகின்றது.
ஆமா.
உடல் வலிமை வயதுள்ள வரை மட்டுமே இருக்கும். ஆனால் தவ வலிமை எந்த நேரத்திலும் எந்த வயதிலும் எந்த தருணத்திலும் நம்மை காக்கும்.
அப்படி என்றால்
ஆகையால் நீ தவம் இருந்து வரம் பெற வேண்டும்.
பரமதை பெற்றுவிட்டார்.
அதற்கு பிறகு உங்களுக்கு நிகர் நீங்கள் மட்டுமே.
ஓஹோ. ஆ என்னய்யா?
ஆமா, பரமதை பெற்றுவிட்டால் எப்பேற்பட்ட வரம் பெற வேண்டும்?
ஆ ஆ நீங்க நாங்க
வரம் என்றால் எப்பேற்பட்ட வரம் அதை பெற வேண்டும்.
நாங்க எங்க போய் வறுத்து வாங்கிட்டு வரணும்?
வார்த்தை இல்ல, அடையாளமா பூஜை.
நாராயண் நாராயண்.
எங்க போய் நாங்க வர வாங்கிட்டு வரது?
காவலா, எங்கு செல்ல வேண்டும்? கைலாயம் செல்ல வேண்டும். முக்கந்தார் ஈசனை கோரி தவம் இருக்க வேண்டும்.
இப்ப நம்ம ஈஸ்வருக்கு போகணுமா?
ஈசூருக்கு இல்லடா, பாராசூருக்கு போ. யாராவ மூஜாவி.
ஈஸ்வரன்
ஏ முக்கந்தாரி சிவபெருமானை நாடி பரமதை பெற்றுவிட்டால் இந்த 2 14 உலகத்திற்கும்
நீங்களே அதிபதி.
நாமே அதிபதி, ஜெயமதா சூரனே அதிபதியாக விடலாம்.
உண்மைதான் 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 உண்மைதான்.
சுவாமி, ஆமாம், எப்பேற்பட்ட வரமதை பெற வேண்டும்.
ஜெயமதசூரா, எந்த ஓர் ஆண் வர்க்கத்தினாலும் இறப்பென்பதே வரக்கூடாது.
சபா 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 சபா, பலே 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 பலே. பார்த்தாயா எப்பேற்பட்ட வரம்!
எந்த ஒரு ஆண் வர்க்கத்தாலும்
இந்த படர்ந்த உலகத்தில் எந்த ஒரு ஆண் வர்க்கத்திலையும் இறப்பென்பதே இருக்கக்கூடாத வரம்.
உண்மையே.
அப்பேற்பட்ட வரமதை பெற்றுவிட்டால்
அப்பேற்பட்ட வரத்தை பெற்றுவிட்டால் உங்களுக்கு நீங்களே நிகர்.
சபாஷ் சபாஷ்,
உங்களுக்கு நிகர் இந்த ஈரேழு 14 புவனங்களிலும் யாரும் கிடையாது.
பலே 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 பலே. அப்படியா?
உண்மைதான்.
அப்படியானால் இப்போது நாங்கள் ஈஸ்வரனை காண வேண்டுமா?
ஏய் ஏய், இப்பொழுது விமாச்சலம் செல்ல வேண்டும்.
ஆமாய்யா.
ஆனால் இருந்த பொழுதிலும் இந்த ஜெயமதாசுரனுக்கு ஒரு நல்ல வார்த்தை உரைத்தார் அல்லவா? வேறுபட்ட மகா புண்ணியவனை நம்ம எப்படா காண போறோம்? சாமி அமருங்கள், அமருங்கள் சாமி, அமருங்கள் சுவாமி.
வாழ்க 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 வாழ்க.